கூறுகிறார்கள், மன் சப்பஹ ஃபி துபுரி குல்லி சலாத்தின், ஒரு கடமையான தொழுகை முடிந்ததற்கு பிறகு முப்பத்தி மூணு தடவை சுபஹானல்லாஹ் என்று, வ ஹமிதல்லாஹ சலாச வ சலாசின், அல்ஹம்துலில்லாஹ் என்று முப்பத்தி மூணு தடவை, வ கப்பரல்லாஹ சலாச வ சலாசின், அல்லாஹு அக்பர் என்று முப்பத்தி மூணு தடவை, வ காலஹா தமாமல் மிஅ, நூறாவது தடவை லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று யார் சொல்லுகிறாரோ, முப்பத்தி மூணு தடவை சுபஹானல்லாஹ் என்று கரெக்டா முப்பத்தி மூணு தடவை இந்த ஹதீஸ் அப்படியே ஃபாலோ பண்ணா கரெக்டா எண்ணி ஒன்னு ரெண்டு மூணு முப்பத்தி மூணு தடவை சுபஹானல்லாஹ் என்று சொல்லணும், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லணும், முப்பத்தி மூணு தடவை அல்லாஹு அக்பர் என்று சொல்லணும். ஆக மட்டும் தொண்ணூத்தி ஒன்பது தடவை. கடைசியா லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை சொல்லி நூறு தடவை ஆக்கிட்டா ஹதாயாஹு வ இன் கானத் மிஸ்ல ஜபதில் பஹரி. அந்த திக்ர் இருக்குல்ல, அதாவது சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹியை ஒரு நாளைக்கு நூறு தடவை சொன்னா, நூறு முப்பத்தி மூணு தடவை சுபஹானல்லாஹ், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி மூணு தடவை அல்லாஹு அக்பர், நூறாவது தடவை லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இத சொன்னா போதும், உங்களுடைய கடல் நுரையளவுக்கு இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு பாவங்களை கூட அல்லாஹ் அப்படியே கிளீன் பண்ணிடுவான். அப்புறம் என்ன, ஒரு ஏகத்துவவாதியா இருந்து நம்ம பெரிய பெரிய பாவங்களா செய்யறோம். எவ்வளவு ஒரு பாருங்களேன், நம்ம எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறானா? அப்ப நம்ம நம்ம கிட்ட இருந்த இன்னும், அதாவது மனிதன்கிற அடிப்படையில இனி வரும் காலத்தில் சிறு சிறு பாவங்கள் வரும், அது மனித இயல்பு. எனக்கு வராது அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. சொ-, சொ-, என்ன செய்-, அது உண்மையும் கிடையாது. மனிதன் என்பவன் மண்-, அ-, அந்த பாவம் செய்வது என்பது மனித இயல்பு தான். அந்த சின்ன சின்ன பாவங்களை எப்படி நம்மளை விட்டு போக்குறது அப்படின்னா, இந்த மாதிரி திக்ருகள் செய்வது மூலமாக எல்லா பாவங்களும் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா நம்மளுடைய மனசு எப்படி இருக்குது? அல்லாஹ் இதன் மூலமாக எல்லா பாவத்தையும் மன்னிச்சிட்டான் அப்படிங்கிற ஒரு நிம்மதி கிடைக்குதா இல்லையா? ஒரு உறுத்தல் இல்லதானுங்க. ஒரு மூமினுடைய காரியம் எப்படி இருக்குது? அவனுக்கு அந்த உறுத்தல் இருக்கும். ஒரு மூமின் அல்லாதவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு பாவத்துல ஈடுபட்டுட்டு மூக்கின் மீது ஒரு ஈ உட்காருதுன்னு வச்சுக்கோங்க, அதை எப்படி தட்டுவோம்? மூக்கின் மீது ஒரு ஈ வந்து உட்கார்ந்தா எப்படி தட்டுவாங்களோ அது மாதிரி ஹம், அப்படிங்கிற மாதிரி அந்த பாவத்தை பற்றி கவலை இருக்காது. அது யாருக்கு? மூமின் இல்லாதவங்களுக்கு. மூமின்களுக்கு அப்படி கிடையாது. அவங்களுக்கு அந்த உள்ள உறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும். என்னைக்கோ ஒரு நாள் ஒரு ஆள்கிட்ட அஞ்சு, அஞ்சு ரூபா வாங்கியிருப்போம், அதை கொடுக்கலையே கொடுக்கலையே கொடுக்கலையேங்கிற உறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும். கொடுக்குறோம்னு சொன்னமே, புரியுதுங்களா உங்களுக்கு? கொடுக்குறோம்னு சொன்னமே.